ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக லைவ் போடுறதா பிளான் இருந்தது. பட் என்னோடய குட்டீஸ் வந்து ஹாஃப் ஸ்லீப்லேயே இருக்காங்க. ஸோ லைவ் ஸ்டார்ட் பண்ணனா கண்டிப்பாக அவங்க எழுந்துப்பாங்க. இப்போ இந்த வீடியோவே எவ்வளோ தூரம் எடுக்க முடியும் அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால தான் இன்றைக்கி லைவ் போட முடியாமல் போச்சு. ஃபர்ஸ்ட் ரீசன் அதுதான். அண்ட் இன்னொரு ரீசன் என்னென்னா, நான் நிறைய வீடியோஸ் வந்து இலக்கணத்துக்காக அப்லோட் பண்ணிட்டேன். திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த போடுறதுக்கு பதிலாக புதுசாக ஏதாவது போடலாம் அப்படின்றதுக்காக தான் மெயினாக லைவ் வந்து போடலை. இப்போ தான் வந்து சிபிஎஸ்சி எக்ஸாமுக்காக வந்து 10th ஸ்டாண்டர்டுடைய எல்லா யூனிட் இலக்கணத்தையும் ஒரு தொகுப்பாக ஒரு வீடியோ போட்டேன். அண்டு செய்யுள் பகுதிக்கும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். எப்படின்னா, செய்யுள் பகுதியுடைய பாடல் ஆசிரியரை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் போய் செக் பண்ணுங்கள். அண்டு நிறைய shorts video 10th standard Tamil புக்கில் இருக்க ஷார்ட்ஸ் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். ஸோ ஏகப்பட்ட வீடியோஸ் 10த்துக்காக போட்டிருக்கேன். அப்படின்றதுனால திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை போட்டு போட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட்டு வேறு ஏதாவது ப்ரோஜனமாக டீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட போகிறேன். அண்ட் இந்த வீடியோவில் என்ன சொல்லித்தரலான்னு பிளான் வச்சுருக்கேன்னா, இது வரைக்கும் வந்து நான் விரிவானம் தான் வந்து பர்டிகுலராக ஒரு வீடியோவில் போடலை. எப்படி சொல்கிறதுனா, தனியாக விரிவானத்துக்கு ஸ்டோரிஸ் அப்படின்ற மாதிரி நான் ஒரு வீடியோ கூட போடலை. ஸோ அதனால இன்றைக்கி அதை வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் யூனிட்டில் உரைநடையின் அணிநலன்கள், இதில் ஸ்டோரி வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்படியே வள வள கொல கொலன்லாம் பேசாமல் இப்போ ஒரு டாபிக் இருக்குது, உரைநடையின் அணிநலன்கள் எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிளுக்கு. இந்த உரைநடையின் அணிநலன்களை என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத ஷார்ட்டாக சொன்னால் நீங்கள் ஆக்சுவலாக கண்டென்ட் என்னன்னு தெரிஞ்சால் உங்களால் அதை டெவலப் பண்ணி எழுத முடியும்ல. ஏன்னா இப்போ 10th ஸ்டாண்டர்டுன்னும் போது உங்களுக்கு நிறைய எக்ஸாம்ஸ் வச்சுருப்பாங்க. மிட் டேர்ம் வச்சுருப்பாங்க, குவார்ட்டர்லி, ஹாஃப் இயர்லி, அண்டு நிறைய பீரியாடிக் டெஸ்ட் வச்சுருப்பாங்க. இப்போ கூட ஒரு சாம்பிள் கொஸ்டின் பேப்பர் டெஸ்ட் வச்சுருப்பாங்க. நிறைய பண்ணியிருப்பாங்க, ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு ரைட்டிங் ப்ராக்டிஸ்க்காக. ஸோ அதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் உரைநடையின் அணிநலன்கள் பார்க்க போகிறோம். உரைநடையின் அணிநலன்களில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று இணைய தமிழன், இன்னொன்று சங்க தமிழன். சங்க காலத்தில் வாழ்ந்த புலவர் ஒருத்தர். ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்துக்கும் போது என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்றது தான். ஜஸ்ட் உங்களுடைய கற்பனையை யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த காலத்தில் இருக்க தமிழுக்கும் இந்த காலத்தில் இருக்க தமிழுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச அந்த தூய தமிழ்னா நம்மளுடைய பாட்டு மூலமாக நமக்கு தெரியும். இப்போல்லாம் வந்து பழைய காலத்து பாட்டு ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ரீசன் என்னென்னா, அதில் ரொம்ப அழகான தமிழ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்க பாட்டுங்களெல்லாம் காது கொடுத்து கேட்கவே முடியாது. அப்போ நீங்கள் வந்து ஒன்ஸ் யோசிச்சிருக்கலாம், இப்போ உங்கள் அப்பா அம்மாவுடைய ஜெனரேஷன் எப்படி இருக்குன்னா, அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு தமிழ் எப்படி இருந்திருக்கும். இப்போ நம்ம தமிழை வந்து நிறைய புத்தகத்தில் தான் படிக்கிறோம். அதுவும் இப்போ ஓகே ஓகே கான்செப்டுக்குள்ளே வரேன். இப்போ அந்த தமிழை வந்து நம்ம எந்தெந்த இலக்கியங்கள் மூலமாக கற்றுக்கிட்டோம், எந்தெந்த இலக்கண நூல்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த ரெண்டு பேருடைய டிஸ்கஷனில் போகுது. இதுதான் வந்து இந்த கதையுடைய கண்டென்ட். அண்ட் செகண்ட் யூனிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செகண்ட் யூனிட்ல என்ன இருக்குது விரிவானம்.
கொஞ்சம் அந்த பேஜஸே காணும். புயலிலே ஒரு தோணி இருக்கு. அதாவது கப்பலில் பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. அதாவது தோணி அப்படின்றதுடைய பொருள் வந்து ஒரு படகு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதுல பயணம் செஞ்சிட்டு இருக்க ஒருத்தர் திடீர்னு ஒரு சூறாவளி காத்து ஏற்படுது, சரிங்களா? அந்த சூறாவளி காத்து அது வந்து எப்படின்னா, நம்ம நார்மலா நம்ம வாழ்ற ஒரு இடத்துல ஒரு சூறாவளி காத்து வீசுச்சுனாலே நம்மளால அதை ஹேண்டில் பண்ண முடியாது, சரிங்களா? இப்போ ஒரு நடு கடல்ல பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நடு கடல்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கும் போது ஒரு சூறாவளி காத்து தாக்கி ஒரு சுனாமி அலையால ஒரு படகுல இருக்கவங்க பாதிக்கப்பட்டு எப்படி அதுல இருந்து மீண்டு வெளியே வராங்க, மீண்டு வெளியே வந்துருவாங்க, ஃபைனலா அவங்க தப்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கு நடுவுல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றது இந்த புயலிலே ஒரு தோணி கதையில இருக்கு. இதுல நீங்க எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எழுதணும் அப்படின்னா, இதுல நிறைய அதாவது தமிழ் பெயர்கள் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கப்பல், அதுல ஒரு கேப்டன் இருப்பாரு, அதுல ஒரு நங்கூரம் யூஸ் பண்ணுவாங்க, அண்டு அந்த மாலுமிகள் இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய தெரியும். இதுக்குள்ள என்ன இருக்குன்னா அந்த பேச்சு மொழிகளை அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்க அந்த இடத்துல இருக்கீங்க, ஒரு கப்பல்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்க எந்த மாதிரிலாம் பேசி அந்த இதுல இருந்து தப்பிச்சு வருவீங்க. ஸோ அது மாதிரி தான் இந்த கதைக்குள்ள நிறைய இருக்கும். புயலிலே ஒரு தோணி. தேர்ட் யூனிட்ல இருக்க விரிவானம் என்னன்னு பார்த்தா கோபாலபுரத்து மக்கள். இது எல்லாமே வந்து இந்த இதோடைய எல்லா பெரிய வீடியோஸும் நம்ம சேனல்ல வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கான வீடியோஸ், அதாவது நிறைய வியூஸ் போன வீடியோஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோபாலபுரத்து மக்கள் வந்து நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன் அண்ட் பாருங்க. இதுக்குள்ள என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கிராமத்து மக்கள் அப்படின்னாலே நிறைய அதாவது வெள்ளந்தியா இருப்பாங்க, ரொம்ப பாசமா இருப்பாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவங்க வந்து யாராவது ஒருத்தவங்க அவங்கள பார்க்க வராங்க அப்படின்னா அவங்கள எந்த மாதிரிலாம் உபசரிப்பாங்க, எந்த மாதிரி கவனிப்பாங்க, அவங்க மேல அவங்களுடைய அன்பை எப்படி காட்டுவாங்க, அதாவது இந்த லவ் லாங்குவேஜ்ன்னுவாங்கல்ல, அவங்க கிராமத்துப்புற மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த லவ் லாங்குவேஜ் அப்படின்னா இந்த வயிறார சாப்பிட்றணும், அவங்கள பார்க்க வர யாரா இருந்தாலும் அந்த வயிறார சாப்பிட்றணும் அப்படின்றது அவங்களுடைய அந்த பாசத்தை வெளிப்படுத்துற விதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இங்கே ஒருத்தர் அவருடைய இதோடைய கதை மாந்தர்கள் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இதோடைய கதை மாந்தர்கள் இருக்காங்க. அன்னமையா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கும் ஒரு வாலிபனுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு கான்வர்சேஷன் தான் இந்த பாடத்துல இருக்கிறது. இதோடைய பெரிய வீடியோ உங்களுக்கு லிங்க்ல கொடுக்குறேன். ஆல்மோஸ்ட் இந்த 10th standard புக்கை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன், என்னெல்லாம் நம்ம சேனல்ல போயிருக்குன்றது எல்லாத்தையும் லிங்க்ல கொடுக்குறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் யூனிட்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
செயற்கை யூனிட் 4, அதில் விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப அந்த மோட்டிவேட் பண்ணுற ஒரு லெசன் இது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை இவர் பார்த்துருக்கீங்களா? இந்த ஸ்டீஃபன் இவர் ஹாக்கிங், இந்த ஸ்டோரி நீங்கள் படிச்சிருக்கீங்களா? இவரை வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்றவர் எப்படி சொல்றதுன்னா, இவரால் வந்து எதுவுமே பண்ண முடியாது, ஒரு உடல் ஊனமுற்றோர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர் எல்லாமே நமக்கு நல்லபடியாக இருக்கும் போதே ஏதோ ஒரு குறைய சொல்லிக்கிட்டே இருப்போம், இது செய்ய முடியாது அது செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இவர் என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவருடைய கண்டுபிடிப்புகள் வந்து பார்த்தா அந்த பிளாக் ஹோல் சொல்லுவாங்க தெரியுங்களா, கருந்துளை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிளாக் ஹோல் அப்படின்றத பத்தின விளக்கம் இவர் கொடுத்துருக்காரு. அண்ட் இவர் வந்து இந்த அதான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கேலக்ஸி பத்தி இவர் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. வேற என்னெல்லாம் இவர் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதோட ஸ்டோரி எப்படி இருக்குன்னா, இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சுற்றுலா போறாங்க. அண்ட் இவர் அதுல இருக்காரு. இவர் உண்மையா இல்லை, ஆக்சுவலா இவருடைய அந்த விஷுவல் மாதிரி, ஓகேங்களா. ஓகே, இந்த லெசன் நம்ம நீங்கள் கவர் பண்ணும்போது என்னெல்லாம் நீங்கள் கவர் பண்ணணும் அப்படின்னா, இவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் கண்டுபிடிச்சிருக்க கண்டுபிடிப்புகளை பற்றி நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதணும். இவருக்கு நிறைய விருதுகள் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த விருதுகளெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். இவருடைய நூல்கள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் எழுதணும். என்ன கேட்டால் இந்த லெசன் நீங்கள் நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க, நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் மேம், நான் இதில் என்ன கொஷின் கேட்டாலும் எழுதிடுவேன் அப்படின்னா மட்டும் நீங்கள் இந்த ஒருவேளை இந்த கொஷின் கேட்டாங்கன்னா இந்த விரிவானம் செலக்ட் பண்ணுங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு செலக்ட் பண்ணிடாதீங்க. ஸோ நம்மளால எல்லா விருதுகளுடைய பெயர்களும் அதில் இருக்க இயர்ஸும் கண்டிப்பாக நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது. மோஸ்ட்லி கொஸ்டின் பேப்பர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே எடுப்பாங்க கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் யூனிட்ல இருக்கிறது புதிய நம்பிக்கை. இது வந்துச்சுன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு அட்டன் பண்ணுங்க. இந்த ஸ்டோரி என்னோட ஃபேவரட். இந்த 10th standard புக்லேயே இந்த புதிய நம்பிக்கையும் ஜெயகாந்தன் ஸ்டோரி என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட். அதாவது இந்த புதிய நம்பிக்கையில என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பின மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து படிக்க விட மாட்டாங்க அப்போ, சரிங்களா. அந்த அடிமைப்படுத்தி ரொம்ப வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதாவது ஒரு வயல்ல வரப்புல வேலை செஞ்ச ஒரு பாப்பா, ஒரு சின்ன குழந்தை தான் இவங்க, சரிங்களா. இவங்களுக்கு அவங்களுடைய முதலாளின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க தெரியுங்களா, அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் போறாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த குடும்பத்துடைய பழக்க வழக்கங்கள் வேற மாதிரி இருக்கும்ல. இவங்க வந்து அவங்க கிட்ட வேலை செய்யறவங்க, பொதுவாகவே வேலை செய்யறவங்களை எப்படி நடத்துவாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி இவங்களை ஒரு புக்கை இவங்க தொட்டு பார்த்துருக்காங்க. தொடும் போது இவங்களை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் நீ தொடக்கூடாது, அதெல்லாம் நீ படிக்கக்கூடாது, நீ பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லவே இவங்களுக்குள்ள ஒரு எண்ணம், ஏன் நான் அதை படிக்கக்கூடாது, ஏன் நான் அதை பார்க்கக்கூடாது, நான் கண்டிப்பா படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிப்பாலேயே உயர்ந்தவங்க இவங்க.
இவங்க பேர் வந்து மேரி. இவங்களுடைய தன்னம்பிக்கை, அதாவது அவங்க இதுலயே அவங்க வேலை செய்யற அந்த இடத்துல அவங்க ஊர்லயேன்னு கூட சொல்லிக்கலாம், இவங்க மட்டும்தான் படிச்ச ஒருத்தவங்க. அதுக்கு காரணம் உன்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நிராகரிச்சு அந்த இடத்துல இவங்க முன்னுக்கு வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லி காமிச்சது. இவங்களுக்கு உதவி செஞ்சது இவங்களுடைய ஆசிரியர். சரிங்களா? இவங்க அவங்களுடைய மேல் படிப்பு படிச்சு படிச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக போக அவங்களுக்கு அப்படியே மோட்டிவேஷனா அவங்கள ஊக்குவிக்கிற மாதிரி இருந்தது அவங்களுடைய குடும்பத்தாரும் அவங்களுடைய ஊர் மக்களும் தான். ஏன்னா அந்த ஊர்லயே படிச்ச நல்ல ஒரு லெவல்ல படிச்ச ஒரே ஆள் இவங்க தான் அப்படின்றனால. ஸோ இந்த ஸ்டோரி வந்தா கண்டிப்பா எழுதுங்க. கண்டிப்பா இதெல்லாம் கதை தான், கண்டிப்பா மார்க் போடுவாங்க. இதுல உங்களுடைய கண்டென்ட்லாம் பார்க்க மாட்டாங்க. நீங்க வந்து கதையை கரெக்டா எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு மார்க். நெக்ஸ்ட் யூனிட் 6ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாய்ச்சல். அச்சோ, இது ஒரு தலைவலியான கதை. ஏன் இது நான் அந்த தலைவலி அப்படின்னு சொல்றேன்னா, இதுல ஒண்ணுமே, அதாவது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ நம் எல்லா தொழிலும் வந்து கஷ்டம்தான், எல்லா தொழிலும் தெய்வம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி மக்கள் நீங்க பார்த்துருக்கீங்களா? நம்மளுடைய ரோட்ல போவாங்கல்ல இந்த மாதிரி வேடமிட்டு. ஸோ இவங்களுடைய தொழில் ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, கஷ்டமான தொழில் தான் அவங்களுடைய. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ராமர் வேடம் போட்டு ஒரு மனிதர் இருப்பாரு. இந்த வேடம் போட்டு இந்த மனிதர் எப்படி சம்பாதிக்கிறாரு, அந்த ஒரு 4 பைசா அவர் கையில பாக்குறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு, எவ்வளவு கூச்சலிடுறாரு, எந்தெந்த இடத்துல போய் நடனம் ஆடணும், யார் முன்னாடிலாம் டான்ஸ் ஆடணும் அப்படின்ற ஒரு, இப்ப நம்ம ஒரு 4 பேருக்கு முன்னாடி பேசவே கூச்சப்படுவோம். ஸோ இந்த மாதிரி மக்கள் எல்லாம் எப்படி, இந்த மாதிரி கலைஞர்கள் எல்லாம் எப்படி அவங்களுடைய வாழ்க்கையில வாழ்றாங்க, அவங்களுக்குள்ளேயும் ஒரு மனசு, அந்த மனசுக்குள்ள ஒரு எவ்வளவு வலி இருக்கும் அப்படின்றத வெளிப்படுத்துற மாதிரி தான் இந்த பாய்ச்சல் அப்படின்ற கதை இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா யூனிட் 7ல மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. இதுல வந்து மகளிர் தின நாளப்போ ஒரு கருத்தரங்கம் நடக்குது. ஓகேங்களா? அந்த கருத்தரங்கத்துல பெண்களா சிறந்து விளங்கின பெண்கள் சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அந்த பெண்களை பத்தி ஒரு ஒரு விஷயம், ஒரு ஒரு பெண்கள் சாதனை புரிந்த பெண்களை பத்தி சொல்றாங்க. என்ன கேட்டா இதை நீங்க படிச்சிருக்கீங்க, நல்லா கான்பிடென்ட்டா இருக்கீங்க அப்படின்னா அட்டன் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஏன் வேண்டாம் சொல்றேன் மேம், நீங்களே வேணாம் சொல்றீங்களா அப்படின்னா, நான் ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் நீங்க எக்ஸாம்ல அட்டன் பண்ணும் போது இந்த மாதிரி கதைக்கெல்லாம் நீங்க கண்டென்ட் கொடுக்கணும். சரிங்களா? இவங்க வாங்கின நோபல் பரிசு, இவங்க வாங்கின விருது, இவங்க எந்த இயர்ல வாங்கினாங்க, எந்த விஷயத்துக்காக வாங்கினாங்க, எத்தனை விருது வாங்கினாங்க, இவ்வளவு விஷயத்த நீங்க கரெக்டா கொடுக்கணும். ஒருவேளை மிஸ்டேக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மார்க் போகும். அதுக்காக தான் நான் வந்து இது வேணாம் அப்படின்ற போல சொல்றேன். மற்றபடி வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து அடுத்த யூனிட்ல இருக்க விரிவானம் என்ன அப்படின்னு பார்த்தா என்னோட favourite, one and only favourite ஸ்டோரின்னு நினைக்கிறேன். ஓ, அது இல்லையா? ஆறு இந்த ராமானுஜர்லாம் நான் நிஜமாக படித்து கூட பார்க்கலங்க. நான் வீடியோ கூட போட்டிருக்க மாட்டேன். I am extremely sorry. இது பற்றி எனக்கு தெரியலை, இன்னமும் நான் படித்து பார்க்கல. அதுக்கு ரீசன் இந்த புக்கோட பேஜ் வந்து கிழிஞ்சிச்சுப்பா. இது கொஞ்சம் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி புக்கு. அண்ட் நெக்ஸ்ட் யூனிட்ல ஜெயகாந்தம். ஜெயகாந்தம்ன்றது உரைநடையா இருக்கா? Okay okay okay. இதில் ஸ்டோரி அப்போது ஒருவர் நெருக்கினான் ஸ்டோரி கூட நான் இன்னும் போடலை. ஸோ கண்டிப்பாக நான் எக்ஸாமுக்கு முன்னாடி இது ஒரு ஸ்டோரியை நான் போட்டுடுறேன். ஸோ யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, என்ன மேம் நீங்கள் எப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு. எக்ஸாமுக்கு இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக 10th ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கெல்லாம் ஆன்சர் கீ ரெடி பண்ணிவிட்டு அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் போட்டுடலாம். 1 மார்க்ஸ் இம்பார்ட்டன்ட் 1 மார்க்ஸ், இலக்கண குறிப்பு, இதெல்லாம் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியணும். ஓகேங்களா? அது போல் நம்ம வீடியோ ப்ரிப்பேர் பண்ணி போடலாம். இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.